தூசியும் குளிரும் சேரும் போதுதான் பிரச்சனை கபம் அடையும் நிறைய அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரியில தேநீருக்கு பதில நல்ல இஞ்சி டீ துளசி டீ நெல்லிக்காய் டீ கரிசலாங்கண்ணி டீ குடிக்கலாமே யாராவது கோச்சுப்பாங்களா அது கிடைக்காதா எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடிய மிக சாதாரணமான ஒரு பொருள் அக்ரிசக்தி மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இப்படி ஒரு டீஸ் கொண்டு வரணும் எல்லார் வீட்டையும் கம்பல்சரியா வாங்கணும் என்ன பெரிய விலை விலை உயர்ந்த விஷயமா நூறு கிராம் அதிகபட்சம் போனால் நாற்பது ஐம்பது ரூபா அதுக்கு மேலே விற்கிறதுக்கு அதுக்கு தேவையில்லை அப்ப நம்ம அதை வாங்கி வச்சு காலையில் அந்த தேநீர் குடி சரி தேநீர் கூடாதா குடிக்கலாம் மிகச்சிறப்பு தேயிலை வந்து அவ்வளவு உடலுக்கு நல்லது ஆனால் தேயிலைய டீயா போடுறதுக்கு யாருக்கும் நம்மளுக்கு தெரியாது நம்மளால் டீயா போட்டு குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேநீர் கிடையாது தேநீர் பால் பாயாசம் அப்படிதான் பண்றான் பாலில் தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு அப்படி கள்ளி சொட்டா அதுக்கு பேர் தேநீர் கிடையாது உலகத்துல எவனும் அப்படி குடிக்க மாட்டான் நீங்க வெளிநாட்டுல போங்க சார் கொஞ்சம் மில்க் கேட்டாலே ஒரு பார்வை பார்ப்பான் இந்தியன டீ குடிச்சவன்னா டீ தண்ணி தான் அது வெறும் டீ தேயிலையை போட்டு கொதிக்கிற வெண்ணில தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கழிச்சு குடிச்சா அதுதான் தேனீர் வேணும்னா கொஞ்சம் தேன் விட்டுக்கோ வேணும்னா ஒரு சின்ன கருப்பட்டி போடுவோம் சக்கரை வியாதி இல்லாதவங்க மற்றவங்க வெறும் தேய் அது மிக சிறப்பு அந்த மாதிரி குடிச்சா அது எதிர்பார்க்கலுக்கு நல்லது வெசல்ஸுக்கு நல்லது ஹார்ட்டுக்கு நல்லது புற்றுநோய் கூட தடுப்போங்கண்ணா அப்போ ஒரு நாள் வெறும் பச்சை தேநீர் கட்டன் அது கட்டன் சாயா ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி ஒரு நாள் ஆவாரை கஷாயம் ஒரு நாள் நெல்லிக்காய் நீர் இதெல்லாம் ஏதாவது ரொம்ப மெனக்கடல் வேணுமா உங்க வீட்டில் ஒரே டப்பால டீ தூளுக்கு பதிலாக ஒரு நாலு டப்பால் இருக்கணும் ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா ஒரு நெல்லிக்காய் டப்பா வச்சுட்டு அவங்கவுங்க அரை ஸ்பூன் போட்டு அந்த பருவத்துக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம்